யாரையும் குத்தி காட்டியோ யாரையும் வந்து தரக்குறைவாவோ பேசணுன்ற எண்ணத்தில் சொல்ல, நல்லா போயினுக்கிற குடும்பத்தில் எதுக்கு தேவையில்லாத ஆத்மாக்கள் ஜனங்க உள்ளே வந்து வீடு வீடாய் சோம்பல் உள்ளவர்களாய், என்னம்மா சாப்பிட்ட காலையில்? நான் ஒன்றுமே சாப்பிடலக்கா அப்படின்னு, எதுவுமே செய்யலை. ஒரு ஆளுக்கு என்ன இருக்குது? அப்போ டிஃபனுக்கு வந்தது நைட்டு தான் போவோம். அது ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர வரைக்கும் இருந்துட்டு துணைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் துணியெல்லாம் மடித்து கொடுக்கும், கொஞ்சம் வீட்டு வேலைலாம் செய்யும். நம்ம ஆட்களெல்லாம் ஆகார் மாதிரி பார்ப்பாங்க. அப்புறம் அது ஆபிரகாமுக்கு போய் சேர்ந்துட போகுது, பார்த்துக்கோங்க, பிரச்சனை ஆகிடும். நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா தலையில் ஏறி உட்காந்துக்கும் சூழ்நிலை. திட்டமும் தெளிவுமா வேதம் சொல்லுது. அந்த நேரத்தில் சங்கீதம் படிக்கலாம் இல்லையா? அந்த நேரத்தில் சோத்திரம் பண்ணலாம் இல்லையா? இவகிட்ட வாயாடுற நேரத்தில் அந்த நேரத்தில் உங்கள் ஜெபம் பண்ணலாம் இல்லையா? அந்த நேரத்தில் வேத வசனம் வாசிக்கலாம். எவ்வளோ விஷயம் இருக்குது நீங்கள் ஆவிக்குரிய விதத்தில் பார்க்கறதுக்கு. இதுகிட்ட உட்காந்து சோம்பல் உள்ளவளுக்கு அவளுக்கு சாப்பாடு, டிஃபனு, மதியம் எல்லாம் பெவரேஜஸ் எல்லாமே இங்கே போயிடும். சில பேர் ட்ரெஸ்ஸு முதல் கொண்டு அது வரப்போ ஒரு உடுப்பில் இருக்கும், இங்கே வந்து இவங்க ஃபேமிலியில் ஒரு மெம்பர் மாதிரின்னுவாங்க. பிரியமே ரூபவதியே பார்த்து அடிமை பெண்கள்லாம் அப்புறம் மறுமனையாட்டி ஆகிட்டாங்க வேதத்தில். எது எசக்கு பசக்கு ஆகிட போகுது. மற்ற ஏற்றல் உள்ள அளவுக்கு நீங்கள் நடந்துக்காதீங்க. இது மாதிரி ஒரு குரூப் சுற்றிக்கினே இருக்கும். எவன் குடியை கெடுக்கலான்லாம் அவங்க வந்ததாக சொல்ல மாட்டாங்க. வந்தால் குடி கெட்டுரும். வேதம் சொல்ற பிரமாணத்தில் வந்து நீங்களாக்கப்பட்டாய், நீ போய் உன்னுடைய வேலையை பார்த்துக்கலாம், வேற விவாகம் பண்ணிக்கோ, நீ அதில் யாரும் தடை செய்யலை. விவாகம் பண்ணிட்டு கணவனும் மனைவியும் வா. ஆனால் அந்த சோம்பல் உள்ளவர்களாக, வேலை இல்லாதவர்களாக, ஏன்னா அதுக்கு பென்ஷன் வருது, புருஷன் பென்ஷன் வருது. பிள்ளைங்க இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை, பிள்ளைங்களும் இல்லைன்னா அது எனார்மஸ் இன்கம். அது வேலைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. அதுக்கு சோம்பல் உள்ளவராக இருப்பாங்க, வீண் அலுவலுக்காரர்களாக இருப்பாங்க, எந்த வேலையும் செய்யாமல் அலுப்புகர்களாக இருப்பாங்க, தகாத காரியங்களை பேசுகிறவர்களாக இருப்பாங்க. புருஷனை பற்றி இந்தமா கவுன்சிலிங் கொடுக்கும், ஜாக்கிரதையாக பிடிச்சி வை, இந்த மாதிரி தான் அங்கே ஒன்று நடந்துச்சு இங்கே ஒன்று நடந்துச்சு. இன்னும் பெரிய சாத்தானே இதுதான். இது தெரியாது நிறைய பேருக்கு. வருமுன் காப்பம் தெரியும். ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுபடியாக இருக்குல்ல, அது கைத்தடியாக இருக்குல்ல. அது குழம்பு கொட்டி கொடுக்கும், அது காய்கறி கட் பண்ணி கொடுக்கும், அது துணி துவைச்சு கூட கொடுக்கும், மிஷினில் ஆன் பண்ணி விட்றது கூட ஆள் இல்லை. சகோதரி, என் சகோதரி, என் ரூபவதி, என் பிரியமே, என் உன்னத பாட்டில் இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் இருப்பாங்க சில பேர். தெரியாது இது விஷப்பூச்சின்னு. இது ஜெபம் பண்ணும், தேசத்துக்கு ஜெபம் பண்ணுறேன்னும் என்னென்னமோ பண்ணி குடும்பத்தை நாளாக்கிட்டு போயிடும் கட்சியில்.